என் அன்பு வணக்கம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சீர சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், காஞ்ச மிளகா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சாறு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்க ஆனியனை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு பெரிய ஆனியன் நறுக்கி வச்சுருக்கோம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் ஆறட்டும். ஆறதுக்கப்புறம் ஒரு மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு அப்படியே முழுமையாக போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துடலாம் மிக்ஸி ஜாரில். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். அகைன் கேஸ் ஆன் பண்ணி பேன் வச்சுக்கலாம். அதே பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நறுக்கி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம தக்காளி சேர்க்காத வித்தியாசமாக தான் செய்ய போகிறோம் இது. கத்திரிக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம பாருங்கள் தனியாக எடுத்து வச்சிடலாம் அதை. ஸோ கடுகு, சீரகம், உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா பொரிச்சிட்டு கருவேப்பிலையும் போட்டு பொரிச்சிடலாம். ஸோ நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த அரைச்சி வச்சுருக்க அந்த விழுதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு. ஆல்ரெடி நம்ம வதக்குனதுனால நமக்கு நல்லா மி வதங்கியிருக்கும் ஆல்ரெடி. ஸோ கத்திரிக்காவை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக ரொம்பவும் டேஸ்ட்டான இந்த கத்திரிக்காய் ரெசிபி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது எல்லாத்தோடு வச்சு சாப்பிட்லாம். ஒரு டூ மினிட்ஸ் மூடி வச்சுடுங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அப்பா, கம கம கமன் வாசனையோடு நம்மளுடைய கத்திரிக்காய் ரெசிபி தான். அதுக்கு மேலே கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிடலாம். ஸோ வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. புதுசாக யாராச்சும் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க.